வணக்கம் நண்பர்களே. ட்ரம்ப்னுடைய டாரிஃப் டெட்லைன், அதாவது கடைசி தேதி நாளைக்கு 9ஆம் தேதி ஜூலையோட முடிகிறது. என்னென்னலாம் நடந்துகிட்டு இருக்கு, என்னென்ன கூத்துகள்லாம் செய்கிறாரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கொஞ்சம் பார்க்க ஆரம்பிக்கும் போது, பதவிக்கு வந்த உடனேயே நான் எல்லா நாட்டுகள் மேலேயும் டாரிஃப், அதாவது வரி விதிப்பேன், அவங்க எந்த அளவுக்கு வரி விதிக்கிறாங்களோ அதே மாதிரி நானும் வரி விதிப்பேன், அதுக்கு மேலேயும் விதிப்பேன், அமெரிக்காவுக்கு பணம் வந்து கொட்ட போகுது அப்படின்லாம் சொல்லிட்டு குறிப்பாக டார்கெட் பண்ணது சைனாவை. 250% வரைக்கும் வரி விதிப்பேன்னு சொல்லி, சைனா உடனே நாங்கள் 100% வரி விதிக்கிறோம்னு சொல்லி பல விதமான குழப்பம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சோ தெரியாது. என்ன பண்ணாருன்னா, ஒரு 90 நாள் கெடு கொடுக்குறேன், நடுவில் ஒரு கேப், எல்லாருக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுறேன், லிபரேஷன் டே டேரிஃப் அப்படி இப்படிலாம் பேர்லாம் அவர் பேர் வைக்கிறத பிரமாதம். பிக் பியூட்டிஃபுல் டேக்ஸ் அப்படின்னு ஒன்று வைக்கிறாரு. இப்போ இது லிபரேஷன் டே டேரிஃப், இதை மாதிரிலாம் சொல்லிட்டு 90 நாள் கொடுத்தாரு. அந்த கெடு நாளைக்கு 9ஆம் தேதி ஜூலையோட முடிவடைகிறது. ஆனால் சும்மா இருக்க மாட்டேங்கிறாரு, தினம் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காரு. குறிப்பாக இந்தியாவை ரொம்ப சீன்றாரு. அது தவிர பல நாடுகள்லையும் ஒரு நாடு கூட பாக்கி கிடையாது, எல்லா நாடுகளுடைய தகராறு, டேரிஃப், இதே தான் தினம் பிரச்சனையா இருக்கு. இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ரஷ்யா மேல நாங்கள் தடை விதிச்சிருந்தோம், வர்த்தக தடை போட்டிருந்தோம். அதை மீறி இந்தியா வந்து கச்சா எண்ணெய் அவங்க கிட்ட இருந்து வாங்கி, அதனால 500%, இப்போ 100 ரூபா ஒரு பொருள் இருக்குன்னா 500 ரூபாய் அதுக்கு மேல டாக்ஸ் போட்டா மொத்த காஸ்ட் 600 ரூபாய் ஆயிடும். அந்த அளவுக்கு நாங்க வரி விதிப்போம் அப்படின்னு ஒரு செனட்டர், எம்பி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், லின்சே கிரகம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த குவாட் மீட்டிங்காக jaishankar அவர்கள் அமெரிக்காவுக்கு போயிருந்தார். அதுல வந்து இந்த குவாடுல வந்து அமெரிக்கா, இந்தியா, ஜப்பான், ஆஸ்திரேலியா இவங்க 4 நாடுகளும் இருக்கு. இது சைனாவுக்கு எதிராக பசிபிக் ஓஷன் மற்றும் சவுத் சைனா சீல நடக்கிற சைனாவிலால நடத்தப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய அட்டூழியங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்டது. அதுல நல்லா கவனிங்க, குவாடுல வந்து இந்தியா வெறும் மெம்பர் தான், கையெழுத்தெல்லாம் போடலை, ஒப்பந்தமெல்லாம் ஒன்றும் போடலை. ஏன்னா அமெரிக்காவை நம்ப முடியாதுங்கிறதுக்காக இந்திய பாரத பிரதமர் வந்து முடியாது அப்படின்ட்டாரு. நாங்கள் கையெழுத்துலாம் போடலப்பா, ஏதோ நீங்கள் கூப்பிடுறீங்க, நாங்களும் உங்க கூட சேர்ந்து வேலை செய்கிறோம், அவ்வளோதான், அதற்கான சில உதவிகளை செய்யறோம். அதனாலதான் என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் அமெரிக்காவை குறிப்பாக கவனிச்சுன்னு வைங்களேன், அவங்களுக்கு இந்தியாவோட எப்பெல்லாம் வந்து முறுக்கிக்குதோ அப்போ உடனே அதை வந்து ஏஷியா பசிபிக் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. திருட்டு பசங்க நிஜமாவே சொல்ல தப்பாக நினச்சிக்காங்க, இந்த மாதிரி கெட்ட வார்த்தையை யூஸ் பண்ணுறேன்னு மன்னிச்சுக்கோங்க. அதே இந்தியாவோட இணக்கமா இருக்கும் அப்படின்னும் போது இண்டோ பசிபிக் அப்படிங்கிற வார்த்தை நல்லா கவனிங்க. ஏசியா பசிபிக், இண்டோ பசிபிக், இந்த வார்த்தையை அவங்க மாத்தி மாத்தி யூஸ், நேரத்துக்கு தகுந்த மாதிரி சமயத்துக்கு தகுந்த மாதிரி. தங்களுக்கு ஆதாயம் இருந்தா இண்டோ பசிபிக், இல்லைன்னா ஏசியா பசிபிக். இதெல்லாம் வந்து டாக்டிக்ஸ்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நினைச்சிட்டு போட்டோம், நம்ம கிட்ட இல்லாத டாக்டிக்ஸா, சரி தலைவர் பார்த்துப்பாரு. இது மாதிரி 500% அவர் வந்து ஜெய்சங்கரோ இல்ல பாரத பிரதமர் மோடியோ நீங்க பாத்தீங்கன்னா குயோ முறையோன்னு கத்துறதெல்லாம் கிடையாது, சண்டை போடுறதெல்லாம் கிடையாது. ட்ரம்ப் தான் குதிக்கிறாரு அப்படியே. அவங்க அந்த மாதிரிலாம் இல்லை. அப்படியா சரி, அது வரும்போது பார்த்துக்கலாம், let the bridge come, we will cross it அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே ஒதுக்கிட்டாரு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து கிளியராகவே சொல்லியாச்சு பல முறை, இந்திய நாட்டுக்கு எது நன்மை பயக்கும், இந்திய நாட்டு நலன் முக்கியம், அதை தான் நாங்க செய்வோம் முறையா. நீங்க ஆர்டர் போட்டெல்லாம் செய்யக்கூடிய நிலைமையில இருக்கிற இந்தியா கிடையாது, நயா இந்தியா. இதெல்லாம் மாறி காலம் மாறி போச்சுங்கிற மாதிரி தான் நடைமுறையில இருக்கு. பிரிக்ஸ் மாநாட்டு நடக்கிறதுனால ட்ரம்ப் என்ன பண்ணாரு, பிரிக்ஸ்ல பல முன்னெடுப்புகள் எல்லாமே அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கு. அதனால பிரிக்ஸ் நாடுகள் மேல 23 நாடு இன்னைக்கு தேதியில இருக்கமா, எல்லா நாட்டு மேலையும் 10% எக்ஸ்ட்ராவா வரி விதிப்பேன் அப்படின்னு. அது அந்த பிரேசிலினுடைய அதிபர் லூலா டிசில்வா, அவர் தான் பிரிக்ஸினுடைய சேர்மன். இப்ப இதுல நடக்கிறதுனால, பிரேசில்ல நடக்கிறதுனால அவர் உடனே வந்து இது என்ன சிறுபிள்ளைத்தனமா இருக்கு, நாங்க ஒரு குழு வச்சிருக்கோம், நாங்க ஏதோ பேச்சுவார்த்தை நடத்துறோம், எங்களுக்குள்ள பல முன்னெடுப்புகளை செய்யறோம், இந்த நாட்டுல இருக்கிறவங்க வந்து அமெரிக்காவுக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு எப்படி நினைக்க முடியும்? இப்ப நீ டாரிஃப் போடுறன்னா உன் நாட்டு நலனை பாக்குறல, அது மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்க நாட்டு நலனை முக்கியமா பாக்குறாங்க, இதுல என்ன தப்பு? நீ எப்படி வந்து அமெரிக்காவுக்கு எதிராக செயல்படுறான்னு இந்த பிரிக்ஸ் குழுமத்துல உன்னை மெம்பரா சேர்த்துக்கல அப்படிங்கிறதுக்காக நீ இந்த மாதிரி அடாவடித்தனமெல்லாம் பண்ண முடியாது. இது வந்து அந்த காலம் மாதிரி இந்த emperor, we don't want an emperor அப்படிங்கிறாரு. நீ பெரிய சக்கரவர்த்தி மாதிரிலாம் பிஹேவ்லாம் பண்ண முடியாது, அந்த மாதிரிலாம் நீ நடந்துக்க முடியாது. அந்தந்த நாட்டுக்குன்னு தனித்தனியான இறையாண்மை இருக்கு, அதாவது சுதந்திர நாடு, இந்த மாதிரிலாம் நீ சொல்ல முடியாது, பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான கண்டனம் தெரிவிச்சதோடு இல்லாம, அப்படி அமெரிக்கா பிரிக்ஸ் நாட்டு மேல ஒரு 10% அதிகமாக வரி விதித்தால் பிரிக்ஸ் நாடுகள் மீண்டும் பிரிக்ஸே அமெரிக்கா மேல வரி விதிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொஞ்சம் ட்ரம்ப் வந்து ஆடி போயிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா, இந்த 8ஆம் தேதி வரைக்கும் வியட்நாமை தவிர வேற எந்த நாடுமே இந்த அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணல. ட்ரேட் அக்ரிமெண்ட், வர்த்தக ஒப்பந்தம் இருக்கு இல்லையா, அதுல யாருமே கையெழுத்து போடல. வியட்நாம் வந்து ஒரு மிகச்சிறிய நாடு, பெரிய இந்த நாடு ஒன்றும் கிடையாது. அதை வச்சுக்கிட்டு கூத்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, வியட்நாம் போட்டுருச்சு, வியட்நாம். அது என்ன, வியட்நாம் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டதா தான் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி கையெழுத்து போட்டு ஒரு முன் உதாரணத்தை ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். பட் அதெல்லாம் வந்து சமாளிப்பாங்க ஒவ்வொரு நாட்டு தலைவரும் சரி, குறிப்பா பாரத பிரதமர்லாம் அதை ரொம்ப ஈஸியா சமாளிச்சு வந்துருவாங்க. அதெல்லாம் சைனாலாம் கண்டுக்கவே இல்லை, நீ என்ன வேணா பண்ணு, ரேர் எர்த் மூலமாக செய்யக்கூடிய மேக்னெட் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. என்விடியா அதிபர் வந்து சொல்லியிருக்காரு, இது இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. எலான் மஸ்க் பெரிய பிரச்சனையில இருக்காரு. அது மாதிரி பல விதமான உற்பத்தி சாமான் எல்லாமே சைனாலேருந்து அமெரிக்காவுக்கு வர்றது எல்லாமே போய்க்கோ, என்ன வேணா செஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. சைனா வந்து முடியாது அப்படின்ட்டாங்க. நான் வந்து நீ போடுற அடிக்கிற கூத்துக்கெல்லாம் நான் அடங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சைனா வந்து அவங்களும் ஃபேர்மா தான் நிக்கிறாங்க. இந்தியா வந்து என்ன சொல்லியிருக்காங்க, சரி இது ஒரு பக்கம் இருக்கு, இந்தியா பாரதம் என்ன பண்ணிருக்குங்கிறதுக்கு முன்னாடி எந்தெந்த மாதிரி டாரிஃப்லாம் வந்துருக்கு. ஸோ இந்த பிரிக்ஸ் நாடுகளுக்கு அதிகப்படியா ஒரு 10% போடுவாங்க. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணிருக்காருன்னா, திடீர்னு 6ஆம் தேதின்னு இல்லை 7ஆம் தேதியோ தான் நினைக்கிறேன், ஜூலை அன்னைக்கு என்ன பண்ணிட்டாரு ட்ரம்ப், சவுத் கொரியா மேலேயும் ஜப்பான் மேலேயும் 25% டாக்ஸ் வரி அப்படின்னு போட்டார், டாரிஃப் விதிக்கிறாங்க. ஜப்பான் வந்து ஒரு மாதிரி கோவம் அடைஞ்சிட்டாங்க. நார்மலா ஜப்பான் வந்து நல்லா யோசிச்சு பாருங்க, பேர்ல் ஹார்பர் அட்டாக்கு, அப்புறம் நாகசாகி ஹிரோஷிமால. அதுக்கப்புறமா வந்து ஜப்பான் வந்து அமெரிக்காவுடைய மிக மிக உற்ற நண்பனாக இருந்தது. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, அமெரிக்கால இருக்கிற பல ஆட்டோமொபைல்ஸ், இது எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் இன்னைக்கு சைனா ஏதோ பெருசா பேசுறாங்க, ஜப்பான் தான் கொடி கட்டி பறந்தது எலக்ட்ரானிக் ஐட்டம். அதோட இல்லாம என்னன்னா நல்ல குவாலிட்டி. யாருமே வந்து ஜப்பான் பிளஸ் சைனா ரெண்டை பார்த்து கம்பேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு டொயோட்டாவை தான் வாங்குவாங்களே தவிர பிஒய்டியை வாங்குவாங்கங்கிறது சந்தேகம் தான். அதே மாதிரி சோனியை வாங்குவாங்களே தவிர சைனா ப்ராடக்ட் ஏர் ப்ரோ அதனுடைய ப்ராடக்டை வாங்க மாட்டாங்க. தரம் உறுதி வாய்ந்ததாக இருக்கும். அந்த மாதிரி கிட்டத்தட்ட 40 வருடம் அந்யோன்யமா ஜப்பான் மற்றும் அமெரிக்காவுக்கு இருந்த உறவை ஒரு நொடியில இந்த 25% போட்டு ஒழிச்சு கட்டிட்டாரு ட்ரம்ப் அப்படிங்கிற மாதிரி ஜப்பான்ல பல பேர் பேச ஆரம்பிச்சு. ஆனா ஜப்பான் வந்து ரியாக்ஷனே பண்ணல. எப்பவுமே நீங்க பாத்தீங்கன்னா பாரத பிரதமரா இருக்கட்டும், இந்த மாதிரி பல பெரும் தலைவர், நல்ல மெச்சூர்டு தலைவர்கள் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து ரியாக்ஷனே பண்ண மாட்டாங்க. எல்லாமே ப்ரோ ஆக்ஷனா பண்ணுவாங்க. நமக்கு என்ன தேவையோ அதை சாதிச்சுப்போம்பா, அவன் சொல்றதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம பதில் கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டுமா என்ன அப்படிங்கிற அந்த மாதிரி ஒரு முனைப்புல தான் இருப்பாங்க. ஸோ இப்ப இதுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஜப்பான் வந்து எல்லாரும் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஜப்பான் தன்னுடைய சமுராய் ஸ்வேர்டு எடுத்திருக்கு, எடுக்க போகுது, இல்ல எடுக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த சமுராய் கத்திங்கிறது வந்து ஒரு பெரிய தத்துவம் வாய்ந்தது. அது ஒரு குறிப்பிட்ட இதுல மட்டும்தான் அதை பத்தி பேசுவாங்க செய்வாங்கங்கிற மாதிரி. சைலண்டா பண்ணும் ஜப்பான். இவங்கிற மாதிரி ஆர்ப்பரிப்போட ஆர்ப்பாட்டமா எல்லாம் பேசாது ஜப்பான். என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவினுடைய பாண்ட் மார்க்கெட், ட்ரெஷரி பாண்ட்ஸ், கடன் பத்திரங்கள், அதுல வந்து ஜப்பான் வந்து மிகப்பெரிய அளவுல ட்ரில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கு. சைனாவும் பண்ணிருக்கு. நான் ஒரு வீடியோல சொல்லியிருந்த மாதிரி கிட்டத்தட்ட $250 மில்லியன் சைனா வந்து அமெரிக்கன் பாண்டை வித்துட்டு அதை தங்கமா மாற்றி கொண்டு வந்துட்டாங்க. ஆனா ஜப்பான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அது ஒரு நல்லுறவு இருக்கு, பரஸ்பர நல்லுறவு இருக்கு, அந்த நல்லுறவை கெடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இதுல என்ன ஆயிருக்குன்னா, பல முறை நம்ம சொன்னதுதான், அமெரிக்காவினுடைய கடன் சுமை ஏறிக்கிட்டே போகுது. கிட்டத்தட்ட $37 ட்ரில்லியன் வரைக்கும் வந்துருச்சு. ட்ரம்ப்னுடைய 6 மாசத்திலே $1 ட்ரில்லியன் கடன் சுமை ஏறிடுச்சு. இதுல 7ல இருந்து $10 ட்ரில்லியன் வரைக்கும் கடன் திருப்பி கொடுக்க வேண்டிய, அதாவது இந்த பாண்ட் மெச்சூர் ஆகும், அதுல யார் இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னு பாக்குறாங்க. ரொம்ப பிரயத்தனப்பட்டு ப்ரமோட் பண்றாங்க அதை. இது வந்து உலகத்திலேயே மிகவும் மதிப்பு மிக்க, அதாவது ஆபத்தே இல்லாத ஒரு பாண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அது அமெரிக்க நாட்டினுடைய ட்ரெஷரி பாண்டு தான் அப்படின்னு. ஆனா பல பேர் சொல்றாங்க அந்த காலம்லாம் போயாச்சு, அமெரிக்க பாண்டுக்கு மதிப்பும் கிடையாது மண்ணும் கிடையாது, அதுவும் வந்து ஒரு ஜங்க் பாண்ட் ரேஞ்சுக்கு வந்துரும் கூடிய விரைவில் அப்படிங்கிற மாதிரி. ஏதோ இருக்கு, ரேட்டிங்லாம் கொடுத்துருக்காங்க, சில ரேட்டிங்லாம் குறைச்சிருக்காங்க, சில ரேட்டிங் ஏஜென்சிஸ்லாம் அமெரிக்க பாண்டினுடைய ரேட்டிங் குறைச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஈல்டு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இறங்கவே மாட்டேங்குது. 4.3.23 இருந்தது 4.3 4.5 வரைக்கும் இருக்கு, பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கு. 1%க்கு மேல ஈல்டு அதிகமா இருக்கு அப்படின்னும் போது பலரும் வந்து அந்த பாண்டினுடைய ரேட்டிங்கை குறைச்சிருக்காங்கன்னு கேள்விப்படுறோம். அடுத்ததா என்ன சொல்றாங்க அப்படின்னா, டாலர் இண்டெக்ஸ் படி, டாலர் இண்டெக்ஸ் அப்படிங்கிறதுனா டாலர் இருக்கும், அதுக்கு எதிராக சில கரன்சிகள் இருக்கும், அதை வச்சு ஒரு இண்டெக்ஸ் ஒன்று கிரியேட் பண்ணிருப்பாங்க. அந்த டாலர் இண்டெக்ஸ் படி கடந்த 5 வருடத்தினுடைய அந்த ஸ்கிரீன்ஷாட் கூட நான் காமிக்கிறேன் பாருங்க. நீங்க பாத்தீங்கன்னாக்க கடந்த ஒரே வருடத்திலேயே ஒரு 1.5 வருஷம் இல்ல 2 வருஷத்துலயே வச்சுக்கோங்களேன், அதுல வந்து கிட்டத்தட்ட 11-12% டாலர் இண்டெக்ஸ் வீழ்ச்சி அடைஞ்சு, அதாவது டாலரினுடைய மதிப்பு குறைந்திருக்கிறது. 113 114 இருந்த இண்டெக்ஸ் இன்னைக்கு 96 97க்கு வந்துருச்சு. கிட்டத்தட்ட இந்த கடந்த 6 மாசத்துல வந்து இந்த 96 97ல இருந்து 100 தாண்டவே மாட்டேங்குது. அது வேற ஒரு மிகப்பெரிய இடியாக, அதாவது டாலரினுடைய மதிப்பு குறைந்து வருகிறது அப்படிங்கிறத பாக்குறோம். சரி, இதனால இந்தியாவுக்கு பாதிப்பு வருமா அப்படின்னா இந்தியாவுக்கு சில பாதிப்புகள் வரலாம், இல்ல அதை சமாளிக்கவும் முடியும் நம்மளால அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதை ஒரு தனி வீடியோவை நான் போடுறேன். அதை இந்தியாவுக்கிட்ட எவ்வளவு டாலர் இருக்கு அப்படிங்கிறத லேட்டஸ்ட் ஃபிகர். அதை தவிர இந்தியாவுடைய வர்த்தகம் சார்ந்த இதெல்லாமே ஒரு தனி வீடியோ. பியூஷ் கோயல் தான் அதை பத்தி பிரமாதமா பேசியிருக்காரு, சொல்லியிருக்காரு. அதை தனியா நான் அடுத்த வீடியோவாவே போடுறேன். ஸோ இப்ப இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அமெரிக்காவினுடைய ட்ரெஷரி பாண்ட்ல முதலீடு செய்வதற்கு பல நாடுகள் முன்ன இருந்த அளவுக்கு ஆர்வம் காண்பிப்பதில்லை அப்படிங்கிறது நிதர்சனம். அதனால ட்ரம்ப் வந்து, அதாவது பைடன் தான், ஜோ பைடன் தான் ஆரம்பிச்சு வச்சாரு இந்த கடன் எல்லாத்தையும் கொண்டு போய், அதே மாதிரி டாலருடைய வீழ்ச்சி, இதெல்லாம் அவர் காலத்துல ஆரம்பமாச்சு. ட்ரம்ப் காலத்துல வந்து அது வந்து ஜெட் வேகத்துல போயிட்டு இருக்கு, மோசமாயிட்டு இருக்கு, அந்த வேகத்துல மோசமாயிட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ ஜப்பான் வந்து ட்ரெஷரி பாண்டை விற்க ஆரம்பிச்சா அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரத்தான் வரும், அது இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதனால அவங்க அதை தவிர்க்க தான் பார்ப்பாங்க. அமெரிக்கா தவிர்க்க. ட்ரம்ப்னுடைய முன்னெடுப்புகள் எல்லாமே ஏனோ தானோன்னு இருக்கு. இவர் வந்து எந்த மாதிரி எதனால இந்த மாதிரி செய்யறாரு அப்படிங்கிறது யாராலையுமே புரிஞ்சுக்க முடியல. ஆனா நிச்சயமா பின்னாடி கண்டிப்பா நான் சொல்றேன், பின்னாடி ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குங்க. அது என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறத பார்க்கலாமே, அதான் எப்படிதான் வருதுன்னு எனக்கு என்ன தோணுங்கிறது இது இந்த வீடியோல உங்க கூட ஷேர். இப்ப இது ஆச்சுங்களா. அடுத்ததா இன்னொரு ஒரு கூத்து நடத்துறாரு. 7ஆம் தேதி அன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டார். எல்லாமே தன்னுடைய ட்ரூத் சோசியல் அந்த மீடியால தான் போடுவார். அதுல வந்து நான் 12 நாட்டுக்கு கடிதம் போட்டு விட்டேன், இதான் கடைசி, take it or leave it. ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுங்க, இல்லையா விட்டுட்டு போங்க. 1ஆம் தேதி ஆகஸ்ட்ல இருந்து அமெரிக்காவுக்கு கொட்டோ கொட்டுன்னு வரி விதிச்சிருக்கேன், பணம் வந்து கொட்ட போகுது அப்படிங்கிற மாதிரி சரின்னு சொல்லிட்டு இதை வந்து பெரிய பிரபலப்படுத்திட்டு இந்த வெள்ளை மாளிகையினுடைய செய்தி தொடர்பாளர் கரோலின் லெவியட் அப்படின்னு ஒருத்தர் இருக்காங்க, ஒரு லேடி அடிக்கடி வருவாங்க, நீங்க பார்க்கலாம் அந்த எல்லா இதுலயும். அவங்க வந்து அடிக்கடி பிரஸ் மீட் மாதிரி வைக்கிறாங்க. வச்சுட்டு நாளைக்கு இந்த நாடோட ஒப்பந்தம், நாளன்னைக்கு இவங்களோட ஆக போகுது, ஏற்கனவே இதெல்லாம் பேச்சுவார்த்தைகள்லாம் முடிவுல இருக்கு, வெறும் கையெழுத்து போடுறதா பாக்கி, இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே இருந்தாங்களா. அப்ப அவங்க கிட்ட கேட்டாங்க, இந்த 12 நாடுக்கு லெட்டர் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு, எந்தெந்த நாட்டுக்கு லெட்டர் போட்டிருக்கீங்க கொஞ்சம் லிஸ்ட் கொடுங்கன்னா, அதெல்லாம் சொல்ல. அப்படின்னா எந்த நாட்டுக்குமே போடலையா, போட்டிருக்காரா, சும்மா வெறும் பொய்யுரையா, பம்மாத்து வேலையா, ஒரு போஸ்டரிங்கா, என்னன்னே புரியல. அப்படின்னு 12 நாடுகள் எந்தெந்த நாட்டுக்கு போட்டிருக்கீங்க கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னா அந்த லிஸ்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க முழிச்சிட்டு என்ன பண்றாங்க, ஒரு பிராட் ஸ்மைல் அப்படின்னாங்களா, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க, அவ்வளவுதான். ஒன்றும் பதிலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி தான் பிரஸ் மீட் நடத்துறாங்க. கரோலின் லெவியட் செய்தி தொடர்பாளர், வெள்ளை மாளிகையினுடைய செய்தி தொடர்பாளர். இந்த மாதிரி இருக்கு சுச்சுவேஷன். இது எல்லாம் ஆச்சுங்களா. இந்தியா பக்கம் வந்தோம்னா பியூஷ் கோயல் சொல்லிட்டார், அவர் தான் நம்மளுடைய வர்த்தக அமைச்சர், காமர்ஸ் மினிஸ்டர். அவர் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி எல்லாம் டெட்லைன், அதாவது 9ஆம் தேதிக்குள்ள நீ வந்து கையெழுத்து போடணும், அந்த மாதிரி பண்ண முடியாதுங்க. ஏன்னா இது பல விஷயங்கள் சார்ந்தது, இரு நாடு சார்ந்தது. நீங்களோ நம்ம 2030க்குள்ள $500 பில்லியன் பொறுமானம் உள்ள வர்த்தகம் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கணும்னு வேற நீங்க ஆசைப்படுறீங்க, சொல்றீங்க. அந்த மாதிரி $500 பில்லியன் பெரிய அளவு அமௌண்ட். அதனால அவ்வளவு சீக்கிரமா இதெல்லாம் கையெழுத்தெல்லாம் போட முடியாது. அதை மாதிரி தேதியெல்லாம் குறிக்க கூடாது. நம்ம ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தணும், அதை பத்தி அனலைஸ் பண்ணணும், அதுல இருக்கிற சாதக பாதகங்கள்லாம் பத்தி பேசணும். அவ்வளவு சீக்கிரமா முடியுமா? நாட்டினுடைய நலனை முக்கியமா கவனிக்கணும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாடுதான் முக்கியம், நாட்டு நலன் தான் முக்கியம், நாட்டு மக்களுடைய நலன் தான் முக்கியம் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. நாட்டு மக்களுடைய நலத்துல பல விதமான அர்த்தங்கள் பொதிந்துள்ளன, அதை பார்க்கணும். இப்படி எல்லாம் சொல்லிட்டு இந்த மாதிரி எங்களை பயமுறுத்துறது, பூச்சாண்டி காமிக்கிறது, கையை முறுக்கி பார்த்து இந்த இடத்துல கையெழுத்த உடனே போடு அப்படிங்கறதெல்லாம் நடக்காது. வேணா ஒண்ணு செய்யலாம், உங்களுடைய டெட்லைன், உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாம் காப்பாத்துறதுக்காக இந்தியா வந்து ஒரு மினி ஒப்பந்தம் வேணா நாங்க போடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஸ்மைலிங் ஃபேஸோட அப்படியே சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு அவர்.
ஆக நாட்டு மக்கள் நலன் சார்ந்தது பல விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னதை பத்தி அடுத்த வீடியோல கொஞ்சம் விவரமா பார்க்கலாம் நம்ம. அதுல சில மிக மிக முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கு. அந்த வீடியோல நான் கொஞ்சம் அதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றேன்.
ஸோ உங்க கருத்துக்களையும் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.